பாண்டியன் சொன்னாங்கங்கிறதுக்காக பழனி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடை ஏறுறாங்க. இதை பார்த்த அப்பத்தாவுக்கு வந்து பயங்கரமாக சந்தோஷமா இருக்கு. எப்படியாவது என் பையனுக்கு கல்யாணம் ஆனா போதும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. கோமதி வந்து பழனியோட பக்கத்துலேயே நின்று யோசிச்சிட்டே இருக்காங்க. பாண்டியன் வந்து கோமதியை பார்த்துட்டு, என்ன கோமதி ஏதோ ஒரு யோசிச்சிட்டே இருக்க போலையாட்டிருக்கு அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். கோமதி வந்து மனசுக்குள்ளேயே எப்படி பழனியோட கல்யாணம் நிற்கும்னு தெரிஞ்சே ரெண்டு அண்ணனுங்க வந்து கையோட பொண்ணையும் கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா இவங்க தான் ஏதோ ஒரு சதி செஞ்சு பொண்ணு வீட்டில் போயிட்டு பேசி கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த வச்சிருக்கிறாங்க. ஏதோ நம்ம அம்மா சரி சந்தோஷமா இருக்காங்கன்றதுக்காகவே இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிட்டு சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியதான், எதுவா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் வீட்டுக்கு போயிட்டு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பழனியோட முகத்துல சந்தோஷமே இல்லாம ஏதோ ஆத்தா சொல்றாங்கிறதுக்காக இந்த கல்யாணமும் பண்ணி முடிஞ்சிருது. அடுத்து வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது முத்துவேல் சக்திவேல் இருந்துகிட்டு, இங்க பாரா பழனி, நாங்க பார்த்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற, அவன் சொன்னான்றதுக்காக நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணல, அதனால நீ என் வீட்டுக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பழனி இருந்துகிட்டு, இங்க பாருங்கன்னா நீங்க சொன்னீங்கன்றதுக்காக நான் கல்யாணம் பண்ணல, ஆத்தா சொன்னாங்கன்றதுக்காக தான் நான் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன். நான் வந்து இப்போதைக்கு உங்க வீட்டுக்கு வர முடியாது, நான் வந்து கோமதி அக்கா வீட்டுக்கு தான் போவேன். பழனி வந்து வீட்டுக்கு வராததுனால சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியனை பார்த்து பயங்கரமா பேசுறாங்க. பாண்டியனுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு போயிட்டு சக்திவேலும் முத்துவேலும் அடிக்க போறாங்க. கோமதி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.